அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 46 சிற்றினம் சேராமை, குறள் எண் 451. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமை தான் சுற்றமாக சூழ்ந்துவிடும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், பெரியோரின் இயல்பு தாழ்ந்தவரின் நட்பு பாவம் தரும் என அஞ்சி விலகுதலே ஆகும் என்று கூறுகிறது. அதுதான் பெரியோருக்கு அழகு. அப்படிப்பட்ட தாழ்ந்தவரை விரும்பி உறவாக கூடி வாழ்தலே சிறியோரின் இயல்பாகும் என்று இந்த குறள் பொருள்பட அமைந்திருக்கிறது. சிறியோர் கூடுவது வேறு ஒரு வகை, பெரியோர் கூடுவது வேறு ஒரு வகை. அதாவது இன்னும் சுருக்கமாக சொல்வது என்றால், பெரியோர் சிற்றினத்தை கண்டு அஞ்சி ஒதுங்குவர், சிறியோர் அதையே சுற்றமாக கருதி தம்முடன் சேர்த்து கொள்வார்கள் என்று கூறுகிறது. மனித இனத்தில் சிற்றினம் பேரினம் என்பதெல்லாம் கிடையாது. இங்கு சிற்றினம் என்பது மனிதனது சிந்தனை செயலை வைத்து உயர்தரம் கீழ்த்தரம் முறையே நல்ல சிந்தித்து செயல்படுவோரை பெரியோர் என்றும், களவு, பொய், வஞ்சனை, சூது, அடுத்தவர்களிடம் உயர்வில் பொறாமை, அகந்தை, ஆணவம் இது அனைத்தையும் பெற்று உயர்திணையில் சேராமல் அக்ரணை போல் தெரியும் மாக்களைத்தான் வள்ளுவ பெருந்தகை கடும் கோபத்தில் சிற்றினம் என்று இக்குறளில் கூறுகிறார்கள். தற்போது வளர்ந்து வரும் உலகத்திலே மாண்பான மனிதர்கள் கிடைப்பது குதிரை கொம்பாக உள்ளது. நல்ல செயல் நம்மால் செய்ய முடியாவிட்டாலும் பிறருக்கு தீங்கு நினையாமல் அதை நினைக்கவே நேரம் இல்லாமல் இருப்பவர்கள் தான் பெரியோர்கள். நல்ல சிந்தனையே இல்லாமல் நம்மை தவிர எவரும் மிடுக்காக இருக்கக்கூடாது, நல்ல ஆடை அணியக்கூடாது, அடுத்து எதிர் வீட்டில் யாரும் சந்தோஷமாக ஆடம்பரமாக கொஞ்சம் பளிச்சுன்னு கூட இருக்கக்கூடாது, எல்லோரும் நமக்கு கீழே தான் இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் அந்த ஆத்மா ஒரு, அதாவது அதுவாகவே சரிய போவது தெரியாமல் அதை போலவே குணங்கொண்ட, அதாவது இனம் இனத்தோடு சேரும் என்ற பழமொழியை பொய்க்காமல் நான்கு பேரை சேர்த்து கொண்டு சுற்றமாக கருதும் சிறுமையானது பெருமையுடன் சேராமல் எதிர்த்தே நின்று ஒரு சிற்றின கூட்டமாகவே எப்போதும் சூழ்ந்திருக்கும் என்பதையே சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமை தான் சுற்றமாக சூழ்ந்து விடும் என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை யார் பெரியவர்கள் யார் சிற்றினம் என்று நமக்கு தெளிவாக எடுத்துக் கூறுகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.